தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கேலே மலையானே போற்றி போற்றி. இந்த மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆன்மீக மாநாடு சத்திரியர்களுடைய முதல் மாநாட்டில் வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்மீக குருமார்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் மற்ற மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற சுவாமிஜி மகாராஜ் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன். முதல் மாநாடு என்ற காரணத்தினாலே மிகப்பெரிய அலைகடல் என வந்திருக்கக்கூடிய சத்திரிய வம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளே, மக்கள்களே, அம்மாமார்களே, தாய்மார்களே, மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த முதல் முறையாக தமிழகத்திலே கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த டீம் எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த டீமுக்கு மிகப்பெரிய பாராட்டு. ஏனென்றால் பல இடங்களில் நாங்கள் அயோத்தியாலையும் சரி, காசிலையும் சரி, மகாராஜ் இப்போ அவங்க தெரிவித்தாங்க, அயோத்தியில 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மளுடைய பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ராமருடைய பிரச்சனை, ராமர் பிரச்சனை யாருதுன்னா நம்மளோட தான். அது சத்திரிய வம்சத்தில் பிறந்தவர் ராமர். அந்த ஆலயம் 500 ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து சத்திரியர்கள் தான் அதிகமாக வந்தார்கள் என்று மகாராஜ் அவர்கள் இப்ப தெரிவித்தார்கள். இது உண்மை. அதுபோல இந்த மகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானங்களும் அவரவர்கள் இந்த மிகப்பெரிய பணியை எடுத்துக்கொண்டு செயல்படுகின்றார்கள். அந்த வகையிலே தமிழகத்தில் முதல் முறையாக இந்த ஆன்மீக மாநாடு என்பது அனைவருக்கும் ஒரு புதிதாகவே சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இல்ல, இது பாரம்பரியமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஜீனில் வேலை செய்யக்கூடிய விஷயம். அந்த விஷயத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இந்த ஆன்மீக மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். நம்மளுடைய தமிழகத்தில் பொறுத்தளவிலே நம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நிறைய இழந்து கொண்டிருக்கின்றோம். சிவா, நான் சொல்றது மட்டும் எல்லாரும் திருப்பி சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவா சிவ சிவ சிவா சிவ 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 சிவாய நமோ.
நல்ல வேகமா சொல்லுங்க தயவு செய்து. இது இந்த ஒலிக்கிற இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒளியாக நீங்கள் எல்லாம் இங்க வந்திருக்கின்ற சங்கல்பம், இந்த முதல் மாநாடு சங்கல்பம். அதனால உச்சரிப்பது வேகமாக. எப்பயுமே இந்த ரத்தத்துக்கு உள்ள ஒரு வெறின்னு சொல்லுவாங்க, அந்த வெறிய நீங்க இந்த சிவனுடைய நாமத்தை உச்சரிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். அம்மா அப்பா சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். வானமும் பூமியும் சிவாய நம ஓம். நெருப்பும் காற்றும் சிவாய நம ஓம். மலையும் நதியும் சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். ஏன் இதை இப்ப சொன்னா எல்லாரும் பல விதங்கள் பல சிந்தனைகளை சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால இந்த ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும் சாந்தப்படுத்துவதற்காக தான் இந்த சிவாய நம்ம சொல்ல சொல்லிட்டு இருக்கிறேன். நான் தயவு செய்து இங்க வந்திருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாநாடு எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லாம் பேசிட்டே இருந்தா நடக்காது. தயவு செய்து வந்திருக்க பெரியவர்கள் இதை சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய வட இந்தியாவிலே இருக்கக்கூடிய விஷயங்கள், நம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கலந்தாய்ந்து பேசி முடிவெடுப்பதற்காக தான் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே சத்திரியர்களுக்கு மிக முன்னுரிமை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் வட இந்தியாவிலே. ஆனால் தமிழகத்திலே மிகப்பெரிய மோசடி நமக்கெல்லாம் தலையெழுத்து என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாம் இப்படி இருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய முன்னேற்ற பாதையில் தமிழகத்திலே சத்திரியனுக்கு இன்னும் கீழே இருந்துட்டு இருக்கிறார்கள். அங்கே முன்னுரிமை சத்திரியர்களுக்கு எல்லா வடநாட்டினர்களும் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுவதற்காக இங்கு வரவில்லை, உங்களோட அன்பு காட்டுவதற்காக நாங்கள் எல்லாரும் இங்கு வரவில்லை. நீங்க எல்லாரும் இங்க என்ன நடப்பது, தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்று ஒவ்வொருக்கும் ஒரு உணர்வுகள் இருக்க வேண்டும். அதுவும் சத்திரியர்களுக்கு மிக தர்மத்தையும் சனாதனத்தையும் காப்பாற்றக்கூடிய சக்தி சத்திரியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
நான் பல மேடைகளிலே நான் காவியை உடுத்திருக்கின்றேன். அனைத்து சமுதாயங்களும் எனக்கு தேவை என்பது அனைத்து விஷயங்களிலும் நான் கும்பாபிஷேகத்திலும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உணர்வுபூர்வமாக ஆழப்பூர்வமாக நாம் பல விஷயங்களை நாம் மரபு மீறி அழிந்து கொண்டிருக்கிறோம். உண்மை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையாலே தயவு செய்து சில விஷயங்கள் அங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியில கூட நீங்க இருந்திருக்கலாம், அனைத்து விதமான வெவ்வேறு பல கட்சிகளில் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தர்மத்தையும் காப்பாற்றக்கூடிய சக்தி படைத்த இந்த சத்திரியனுடைய குணாசனத்தை எப்பொழுதும் நீங்கள் மறக்க வேண்டாம். அடுத்தபடியாக இந்த கலாச்சாரத்திலே இங்க வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறீங்க. தயவு செய்து நான் கேட்பதற்கு என் வீட்டில் இது நடக்கின்ற யாராவது ஒருத்தங்க கையை தூக்குங்க. யாராவது இந்த சத்திரிய வம்சத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டெய்லி உங்களுடைய குழந்தை காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்குறாங்களா? கை தூக்குங்க பாப்போம். டெய்லி பிறந்த நாளுக்கு டெய்லி, என் பிறந்த நாளுக்கு, என்னுடைய கல்யாண நாளுக்கு அப்படின்னு இல்லை, டெய்லி காலையில எங்க அப்பா காலிலும் எங்க அம்மா காலிலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லுங்க, கை தூக்குங்க பாருங்க. 1 2 இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. ஏன் தெரியுமா? இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இல்ல, வட இந்தியால எங்க வேணாலும் போய் பாருங்க, யார தாய் மாமனா இருந்தாலும் சரி, தகப்பனா இருந்தாலும் சரி, சித்தப்பாவா இருந்தாலும் சரி, காலையில இரவு முழுவது வரைக்கும் பேசிட்டு இருப்பான், விடிய விடிய கூத்தடிச்சிட்டு இருப்பான். ஆனா யார் முதலில் வருகிறார்களோ, தாயா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், தாத்தாவா இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், காலில் விழுந்து நமஸ்தே அப்படின்னு விழுந்து கும்பிடுவாங்க. இந்த பழக்கம் யாருடைய பழக்கம் தெரியுமா? தமிழருடைய கலாச்சாரம். அதுவும் சத்திரனுடைய கலாச்சாரம். அது அவர்கள் பின்பற்றிட்டு இருக்கிறார்கள். நம்ம விட்டுட்டோம். இழந்ததுக்கு இது ஒரு காரணமே உங்களுக்கு போதும். நிறைய இழந்திருக்கோம், நிறைய இழந்திருக்கோம். இழந்ததை நாம் மீட்டெடுக்க வேண்டும். பாஸ்கர் தான் அந்த ஸ்லோகம் சொல்லியிருந்தாரு. நாம் இழந்ததை மீட்டெடுப்போம், இருப்பதையும் காப்போம் என்று ஒரு மிகப்பெரிய சாரையா பேசியிருந்தார். உண்மைதான், நிறைய இழந்துட்டோம். தயவு செய்து நீங்க எந்த கட்சியில இருந்துக்குங்க, ஆன்மீகம் மிகப்பெரிய ரசாயன மாதிரி நம்ம உடல்ல இருக்கிற ரத்தத்துல சிவப்பு கலர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அணுவுக்கும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலே கணுமுற்று நின்று இருந்த சத்திரிய குடும்பத்தில் பிறந்த நம்மளெல்லாம் நாம் வழிகாட்டிகளாக குருவாக இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய அத்தனை குருமார்களுடைய வழிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க ஐயா. ஆனா நீங்க கத்துக்கிறதுக்கு ரெடியா இல்ல. காரணம், இங்கே மிகப்பெரிய அழிவு, சத்திரியனுடைய குருகுலம் என்பது அழிந்து விட்டது. ஐயா கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறாங்க குருமார். சத்திரிய குடும்பத்தினுடைய குருநாதராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சத்திரியனுடைய குழந்தைகளுக்கு சமஸ்கிருதமும் ஹிந்தியும் தமிழும் பண்பாட்டு நிறைந்த அத்தனை கலைகளும் இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி நாராயண அவர்கள் எங்க இருக்காங்க தெரியுமா? அந்த இடத்துல அவர் எவ்வளவு பெரிய விஷயங்களை, தர்ம காரியங்களை ஒவ்வொருவரும் இங்க இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய சக்தியினுடைய பிரபஞ்சத்தினுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருமார்களும் அவரவர்கள் பணியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் இந்த குருமார்களுக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் எல்லாரும் நம் தர்மத்திலே மிகப்பெரிய இப்ப வந்திருக்கக்கூடிய அரச பெருமக்கள், ராஜ குருமக்கள், ராஜ குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ராஜ பெருமக்களுடைய சத்திரிய குடும்பம் வந்திருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் மகாரிஷியாக அத்தனை குருமார்களும் ஒவ்வொரு பேரரசுகளும் வாழ்ந்த காலத்திலே இருக்கக்கூடிய குருமார்களை மதிக்க தெரிந்தார்கள். ஏதோ காவி ட்ரெஸ் போட்டுட்டு இங்க வந்திருக்கான், இவன் என்னமோ பேசிட்டு இருக்கான். இப்படி நம்மளுடைய சமுதாயத்திலே இழிவுபடுத்துவது, இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கிறது. இதனால்தான் நாம் தமிழகத்திலே மிகப்பெரிய மோசமாக இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. விழிப்படையுங்கள், விழிப்படையுங்கள் சத்திரியர்களே. நீங்கள் ஆன்மீகத்தில் புகுந்தால் மட்டும்தான் உனது குழந்தை ஞானியாகவும் வளர்ச்சி மிக்க கல்வித்துறையிலும் வளர்ச்சி மிக்க துறை நீதித்துறையிலும் அத்தனை துறைகள் எத்தனை எத்தனை துறைகள் இருக்கிறோ அத்தனை துறைகளையும் நம் குழந்தைகளை நல்வழிப்படுத்தி குருகுலம் என்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை எடுத்து நாம் இந்த வருங்கால சந்ததியர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். இன்னொன்னு என்ன பார்த்தீங்களா, தமிழகத்திலே பாண்டிச்சேரியிலே மிகப்பெரிய பழமை வாய்ந்த 1000 குழந்தைகளை வைத்து மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிற, வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிற என்ன தெரியுமா? கரலை கட்டி சுத்துகின்ற அந்த கரலை கட்டினுடைய வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் 1000 சத்திரிய குடும்பத்திலிருந்து நம்மளுடைய பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கடற்கரையிலே அந்த நிகழ்ச்சி நடக்கப்பட்டது. அதுபோல ஒவ்வொரு குருகுலத்தையும் ஒவ்வொன்று ஒரு விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலே இங்க வந்திருக்கக்கூடிய குருமார்களுடைய சன்னிதானத்தில் அவரவர்கள் தயாராக இருக்கிறார்கள். சாமி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த நம்ம மகரிஷிக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லியிருக்கு, சாமி சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய முழு பணமும் மொத்த பணமும் என்னால முடிஞ்சது, என்னால் கொடுக்கிறதுக்கு சாமி ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க.
இடம் மட்டும் தயார் பண்ணுங்க சாமி, மற்றவங்க நாங்க ரெடி பண்றோம் அப்படின்னு சொன்ன சாமி. அதே மாதிரி ஒவ்வொரு சுவாமிஜிகளும் இங்கே மகாராஷ்டிரா அவர்களும் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த தமிழகத்திலே சத்திரியர்களுடைய தனி திசையாக ஒவ்வொரு திசையும் கலகலைன்னு திறந்து இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒருங்கிணைப்பது ஆன்மீகம் மட்டுமே ஒருங்கிணைக்கப்பட முடியும். ஏன்னா பல கட்சியில பல ஆட்கள் நம்ம ஆட்கள் இருந்துகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எல்லாம் விட்டு விட்டு அவங்களெல்லாம் அவங்க போக்குல போகட்டும். கட்சி என்பது அவரவர் உரிமை. ஆனால் ஆன்மீகம் என்பது நம்மளுடைய ரத்தத்தில் கலந்த சீரில் உள்ளது என்பதை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே மகிழ்ச்சிக்குரிய இந்த வாய்ப்பை தந்த இத்தனை நமது குழுவினருக்கு அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் பேச வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனால் அது நாங்கள் எல்லாம் குருமார்கள் எல்லாம் உட்கார்ந்து இன்னைக்கு ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு. அதன் பிறகு இந்த சத்திரிய வம்சத்துக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக வழிபாட்டு முறைகளும் குருகுல மூலம் எப்படி இங்கு நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு மிக சான்றுதலாக இந்த ஆன்மீகத்தினுடைய முதல் மாநாடு அமையும் என்பதனை உறுதியுடன் தெரிவித்துக் கொண்டு எனது வாய்ப்பு தந்த சத்திரியகுல அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.